உலகளாவிய பதற்றம் அதிகரித்து வரும் சூழலில் இரண்டாயிரத்து இருபத்தாறு ஆண்டு தொடங்கியுள்ளது. ஈரானில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் தற்போது தங்களின் சொந்த அரசுக்கு எதிராக போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். வெனிசுலாவில் அந்நாட்டு அதிபர் நிக்கோலாஸ் மதூரோ அமெரிக்காவால் கைது செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. இதேவேளை அமெரிக்காவில் முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் டென்மார்க்கின் தன்னாட்சி பிரதேசமான கிரீன்லாந்தை வாங்க விருப்பம் தெரிவித்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. சுமார் ஐம்பத்தேழாயிரம் மக்கள் வசிக்கும் இந்த பிரதேசம் தற்போது சர்வதேச கவனத்தை ஈர்த்துள்ளது. இத்தகைய புவியியல் அரசியல் மோதல்கள் தொடரும் நிலையில் புகழ்பெற்ற பல்கேரிய முன்னறிவிப்பாளர் பாபா வங்காவின் சில தீர்க்க தரிசனங்கள் உண்மையாகும் போல தோன்றுகின்றன. நைன் இலெவன் தாக்குதல் மற்றும் கொரோனா பெருந்தொற்றை முன்கூட்டியே கணித்ததாக கூறப்படும் பாபா வங்கா இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு மூன்றாம் உலகப் போர் தொடங்கும் என்றும் இதை போர் மற்றும் அழிவின் ஆண்டு என்றும் குறிப்பிட்டிருந்தார். லத்தீன் அமெரிக்கா, ஈரான் மற்றும் ஐரோப்பா போன்ற பகுதிகளில் சமீபத்தில் நிகழும் சம்பவங்கள் உலகளாவிய பதற்றத்தை மேலும் அதிகரித்துள்ளன. இதனிடையே ரஷ்ய கொடியுடன் இயங்கிய பெல்லா ஒன்று என்ற எண்ணெய் டேங்கர் கப்பலை வட அட்லாண்டிக் கடலில் அமெரிக்கா கைப்பற்றியதாக ஏஎன்ஐ செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இத்தகைய நிகழ்வுகள் புதிய உலகப்போர் தொடக்கத்தின் அறிகுறிகள் என சமூக வலைதளங்களில் சிலர் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.